ஹலோ ஃப்ரெண்ட், நம்மளோட ஃபேவரட் சீரியல் மகாநதியில் இன்றைக்கி எல்லாம் நினச்சின்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். விஜயும் குமரனும் வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்காங்க. காவேரியும் கங்காவும் அங்கேருந்து நவுந்ததுக்கப்புறம் குமரன் வேகமாக குடிக்கிறாரு. என்ன ப்ரோ பொண்டாட்டினா அவ்வளோ பயமா, அவங்க போனோடனே வேறு வேறு ரோல் காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஆமாம், கங்கா வந்து நான் சின்ன வயசுலேருந்தே விரும்பினேன். ஆனால் கங்காக்கு என் மேலே பெருசாக அபிப்பிராயம் கிடையாது. என்ன இஷ்டம் இல்லாமல் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. நானும் அவளுக்கான மாதிரி மாறணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அவன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லை, நான் அந்த பணத்தை தொலைச்ச விஷயத்த மறைச்சது கூட கங்கா எங்கே என்னை விட்டுட்டு போயிடுவாளோ அப்படிங்கிற பயத்தில் தான் அவளுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அவர் இல்லாத ஒரு வாழ்க்கை என்னால் நினச்சே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லவும் விஜய் லைட்டாக ஃபீல் பண்ணுறாரு. அடுத்த ரூமில் கங்காவும் காவேரியும் சின்ன வயசில் நடந்ததெல்லாம் பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. தலைவாணியெல்லாம் அடிச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு குமரன் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த வீட்டில் சிரிப்பு சத்தம் கேட்குது, அக்காவும் தங்கச்சியும் இப்படி இருந்தாங்க, என்னால் அவங்க சண்டை போடுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாரு. விடுங்க பாஸ், அதெல்லாம் சரியாயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரி நீங்கள் போய் தூங்குங்க, லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. ஷோரா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அடுத்து தனியாக வந்து நின்றுக்கிட்டு குமரன் சொன்னதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காரு. கங்கா இல்லாமல் என்னால் வாழ முடியாது, அவளுக்காக நான் என்ன வேணால் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதையும் காவேரியை இவர் தேடி அலைஞ்சதையும் சிங்க் பண்ணி யோசிச்சு பார்க்குறாரு. அதுக்கடுத்து அக்ரிமெண்ட் போட்டது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாரு. அவ இப்போ வேணால் நான் அவளை கூட்டிகிட்டு போயிடலாம், எட்டு மாதத்துக்கு அப்புறம் நான் என்ன பண்ண முடியும், இது நானாவது யோசிச்சு முடிவு பண்ணது தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரை போட்டு குழப்பிக்கிறாரு. காவேரியை விட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரியலைஸ் பண்ணிட்டாரு. இன்றைக்கி எபிசோட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. விஜய் வந்து காவேரி கிட்ட அவர் லவ்வை சொல்கிறத பார்க்கறதுக்காக எத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.